நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் RHEMA TV. இது சத்தியத்திற்கு சாட்சி.
பிரியமானவர்களே, தென் கொரியாவின் எழுப்புதல் வீரராய் இருந்த டாக்டர் பால் யாங்கிச்சோ அவர்கள் சபையிலே ஒவ்வொரு வாரமும் அதிசயங்களும் அற்புதங்களும் நடந்து கொண்டே இருக்கும். பாஸ்டருக்கு ரொம்ப சந்தோஷம். திரள் கூட்ட மக்கள் புத்த மதத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு உலகத்திலேயே பெரிய ஆலயம் என்று சொல்லும் அளவுக்கு சியோல் நகரிலே, அதாவது தென் கொரியாவின் தலைநகரத்திலே ஒரு மிக பிரம்மாண்டமான ஆலயத்தை அவர் கட்டி எழுப்பினார். தேசத்திலே ஒரு ஜெப ஆவி தேசத்தை பற்றி பிடித்தது. ஒரு பெரிய எழுப்புதலுக்கு காரணமாய் டாக்டர் பால் யோங்கிச்சோ அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவருடைய உள்ளத்தில் ஒரு காரியம் அவருக்கு புலப்படாமலே இருந்து வந்தது. அவர் வழக்கமாய் ஆண்டவரோடு அதிக நேரம் பேசுகிறவர், பழகுகிறவர். ஆகவே ஆண்டவரிடத்திலே அடிக்கடி தன் உள்ளத்தில் இருக்கிற இந்த விடை காண முடியாத கேள்வியை அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். ஆண்டவரிடத்தில் அவர் கேட்ட கேள்வி இதுதான்: ஆண்டவரே, ஒவ்வொரு வாரமும் புதிய புதிய ஆத்மாக்களை சபைக்கு கொண்டு வர்றீங்க, பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுகிறார், ஆராதனையிலே அநேகர் சுகமடைகிறார்கள், அநேகர் அற்புதங்களை பெறுகிறார்கள், இயற்கைக்கும் மேற்பட்ட பல அற்புதங்களை எங்கள் சபை மக்கள் பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் சாட்சி சொல்லுகிறார்கள், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, நாங்கள் சபையாய் உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். இவ்வளவு அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கிற எங்களுடைய திருச்சபையிலே பல வருடமாய் விசுவாசிகளாய் இருக்கிற உத்தமமான தேவ பிள்ளைகள் பலருக்கு தீராத வியாதிகள் இருக்கிறது, தீராத பிரச்சனைகள் இருக்கிறது. அவர்களும் ஒவ்வொரு வாரமும் இங்கு நடக்கிற அற்புதங்களை கண்கூடாய் பார்க்கிறார்கள், சுகம் பெற்றவர்களுடைய சாட்சியை நேரடியாய் கேட்கிறார்கள், அவர்களோடு பழகுகிறார்கள். ஆனால் இந்த சபைக்கே பல வருடமாய் உண்மையாய் இருக்கிற விசுவாசிகள் பலருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் இல்லை, அவர்களுக்கு தேவையான அற்புதம் இல்லை.
அது ஏன் ஆண்டவரே? ஒவ்வொரு வாரமும் புதிது புதிதாய் வருகிற மக்கள் இருதய வலியோடு வருகிறார்கள், கேன்சர் கட்டியோடு வருகிறார்கள். நாங்கள் ஜெபிக்கிறோம், சபை மூப்பர்கள் ஜெபிக்கிறார்கள், ஜெபித்த உடனே அற்புதம் நடக்கிறது. எவ்ரி வீக், ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் அற்புதம் நடக்கிறது. இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் ஆத்துமாக்களை நீர் தந்து கொண்டே இருக்கிறீர். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இப்போ 7 ஆராதனைகளை நாங்கள் நடத்துகிறோம். அவ்வளோ மக்கள் கூட்டம் என்றால் பல வருடமாய் உண்மையாய் உத்தமமாய் இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஏன் அற்புதம் நடக்கவில்லை? இப்படி ஒரு கேள்வி அவரிடத்தில் இருந்தது. அதை ஆண்டவரிடத்தில் கேட்டார். கொஞ்ச நாள் கழித்து ஆண்டவர் அவரோடு கூட வசனத்திலே பேசுகிறார். இன்றைக்கு மார்ச் 1ஆம் தேதி நமக்கு ஆண்டவர் தருகிற அந்த வாக்கு தத்துவம் அதுதான். அதை வாசிக்கலாமா? எபிரேயருக்கு எழுதின நிருபம் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. ஆண்டவர் இந்த மாதத்தின் முதலாம் நாள் உங்களோடும் என்னோடும் அவர் பேசுகிற ஒரு வார்த்தை, ஆண்டவரிடத்திலிருந்து நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், ஆண்டவரிடத்திலிருந்து நீங்கள் அதிசயமான ஆசீர்வாதங்களை இயற்கைக்கு உட்பட்டும் இயற்கைக்கு அப்பாற்பட்டும் நீங்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால், நீங்கள் யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. ஆண்டவர் இரண்டு விதமாய் அற்புதங்களை ஜனங்கள் நடுவிலே அவர் செயல்படுத்துகிறார். அது வேதாகம காலத்தோடு அற்புதங்கள் முடிந்து விட்டது என்று கதைக்கிறவர்களும் உண்டு. அற்புதங்கள் இன்றைக்கு கிடையாது என்று சொல்லுகிறவர்களும் உண்டு. ஆனால் வேதத்திலே 13ஆம் அதிகாரம், எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஆண்டவர் நேற்று அற்புதம் செய்வாரானால் அவர் இன்றைக்கும் அற்புதம் செய்வார். இன்றைக்கும் அற்புதம் செய்வாரானால் அவர் நாளைக்கும் அற்புதம் செய்வார். ஆண்டவருடைய அற்புதத்தின் காலங்கள் முடிந்து போகவில்லை. ஆனால் நம்முடைய மனோபாவங்கள் தான் நிறைய மாறி இருக்கிறது. அவிசுவாசங்கள் பெருகி இருக்கிறது.
அவர் அற்புதம் செய்வதிலே ரெண்டு வகையான அற்புதங்கள் இருக்கிறது. ஒன்று, ஆண்டவரை அறியாத மக்கள், ஆண்டவருடைய சமூகத்திற்கு முதல் முறையாய் வருகிற ஜனங்கள், அவர்களுக்கு இன்னும் ஆண்டவர் யார் என்று தெரியாது. அவர்கள் இன்னும் தங்களை அர்ப்பணிக்கவில்லை. அவர்கள் இன்னும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அவரை தேடி வரும் பொழுது ஆண்டவர் அவர்களை அந்த ஸ்பாட்டில் தொட்டு சுகமாக்குகிறார், அற்புதங்களை செய்கிறார். ஆகவேதான் நிறைய சுவிசேஷ ஊழியர்களுடைய கூட்டங்களிலே அற்புதங்கள் திரளாய் நடைபெறுகிறதை பார்க்கிறோம். இந்த மாதம் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே 31 நாளும் இன்றிலிருந்து அற்புதங்களை செய்ய அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். அந்த அற்புதங்களை நாம் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் எதை அதிகமாய் விரும்புகிறார்? பரிசுத்தம். ஆண்டவரை அறியாத மக்கள் இன்னும் ஆண்டவர் யார் என்றே தெரியவில்லை. அவர்கள் வருகிறார்கள், அவர்கள் வாழ்க்கையிலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆண்டவர் உடனடியாய் அவர்களை குணமாக்குகிறார். ஆனால் ஆண்டவரை அறிந்து கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு பல வருடமாய் திருச்சபையிலே உண்மையும் உத்தமமாய் ஜெபித்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் எடுத்த உடனே அற்புதங்கள் நடப்பதில்லை. இங்கே அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் சில நிபந்தனைகள் வைத்திருக்கிறார். நிபந்தனையோடு கூடிய ஆசீர்வாதம், அதுக்கு பேர் தான் வாக்குத்தத்தம். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லை. நேராய் யோசுவா 3ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்தை நாம் எடுத்து வாசிக்கலாமா? யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் அதில் 5வது வசனத்திலே யோசுவா இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கும் நம்முடைய வாழ்வின் பரிசுத்தத்திற்கும் நெருங்கின ஒரு தொடர்பு இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் இந்த மாதத்திலே சொல்ல சொல்கிறார். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே.
நீங்கள் உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். நாளைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவருடைய அற்புதத்தை எதிர்பாருங்கள். இந்த மாதம் மட்டும்தானா? இல்லை, இல்லை. ஆண்டவருடைய நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற நம்முடைய வாழ்நாள் முழுவதுமே ஒவ்வொரு நிமிடமும் அற்புதங்களை எதிர்பாருங்கள். நம்ம அற்புதங்கள் அப்படின்ன உடனே அற்புதம் என்று வகையறுத்திருக்கிறோம். ஆனால் 1986வது வருடம் புதுக்கோட்டை மாவட்டத்திலே நான் ஊழியம் செய்து கொண்டிருந்த அந்த காலத்தில் ஒரு சின்ன கிராமத்திற்கு நான் போயிருந்தேன். அந்த ஊர் பெயர் கோட்டைப்பட்டணம். அங்கே ஒரு ஜெப வீடு இருக்கிறது. அந்த ஜெப வீட்டிலே ஆல் நைட் ப்ரேயர் நடத்த போயிருந்தேன். ஆல் நைட் ப்ரேயர் நடந்து கொண்டே இருந்தது. நடு இரவு வந்த அந்த நேரத்தில் சாட்சியின் நேரம் என்று சொன்னார்கள். வழக்கமாக நம்ம உபவாச கூட்டங்கள், நற்செய்தி கூட்டங்கள், முழு இரவு ஜெபங்கள் எல்லாவற்றிலும் இந்த சாட்சி நேரம் நம்ம வைத்திருக்கிறோம். எத்தனையோ சாட்சி கேட்டிருக்கிறோம். ஆனால் என்னுடைய வாழ்நாளிலேயே நான் அந்த கோட்டைப்பட்டணம் கிராமத்திலே கேட்ட சாட்சியை போல வேறு எங்கும் கேட்கவில்லை. கொஞ்சம் மக்கள் தான் வந்திருந்தார்கள். அனைவருமே சாட்சி சொன்னார்கள். எல்லாம் ஒரு ஒரு வரி தான். அவர்கள் என்ன சாட்சி சொன்னார்கள்? நான் இந்த நிமிடம் வரை ஒழுங்காக மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன், ஆண்டவர் எனக்கு உயிரை தந்திருக்கிறார், இந்த அற்புதத்திற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு தம்பி வந்தார். இன்று வரை ஒழுங்காய் நான் சாப்பிடவும் நான் சாப்பிடுகிற சாப்பாடு சரியாய் செமிக்கவும் ஆண்டவர் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். நான் அப்படியே அசந்து போன ஒரு காரியம், அந்த பகுதியிலே ஊழியம் செய்கிற அந்த தேவ மனிதர் எவ்வளவு அழகாக இந்த மக்களை நடத்தி இருக்கிறார் பாருங்கள். நம்முடைய சுவாசம் வெளியே போயிட்டு உள்ளவர் அதே அற்புதம் தான். நம்முடைய உடல் இயக்கங்கள், நம்முடைய விரல்களின் அசைவுகள், நமக்கு ஆரோக்கியம், இது எல்லாமே தேவன் அனுதினமும் நாம் கேட்காமலே செய்து கொண்டிருக்கிற அற்புதங்கள், ஆண்டவருடைய வியத்தகு அற்புதங்கள். நம்ம ஏதோ கட்டி மறைந்தது அதை மட்டும்தான் அற்புதம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அது அற்புதம்தான், ஆனால் அது மட்டுமல்ல.
அன்றாட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்து கொண்டே இருக்கிறார். இது போக நம்முடைய தேவைகளிலே நமக்கு சில அற்புதங்களை அவர் செய்ய வேண்டியிருக்கிறது. அது ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவைப்படுகிறது என்றால், அந்த ஒவ்வொரு நாளும் அற்புதத்துக்காக நாம் அவரோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது நமக்கு பரிசுத்தம் மிக அவசியமாயிருக்கு. ஆண்டவர் எல்லா குவாலிட்டிஸை விட எதை அதிகமாய் சிநேகிக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்த்தர் சிநேகிக்கிற பரிசுத்தம், ஹோலினஸ். உலகத்தின் வேறு எந்த மார்க்கத்திலும் இல்லாத ஒரு ஹோலினஸ் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரமே தர முடியும். அவர் தருவதற்கு பெயர்தான் ஹோலினஸ். அது இயேசுவின் இரத்தத்தால் நமக்கு வருகிற பரிசுத்தம். இந்த பரிசுத்த வாழ்வு நம்மிடையே எப்படி இருக்கிறது? இந்த மாதம் 31 நாள் நம்ம என்ன செய்ய போகிறோம்? சற்று கூடுதலாய் நம்முடைய பர்சனல் கேரக்டர் அண்ட் கான்டாக்ட் இதை அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இந்த மொபைல் ஃபோன் வந்த பிறகு சிறுவர்கள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரை மனதிலே நிர்வாண யோசனைகள், நிர்வாண சிந்தனைகள், சமுதாயத்தில் பெண்களை அலட்சியமாய் பார்ப்பது, பெண்கள் மேல் இருக்கிற நம்முடைய பார்வை கீழ்த்தரமாய் மாறிக்கொண்டிருக்கிற ஒரு கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மிலே பரிசுத்தம் இல்லை, நம்மிலே பரிசுத்தம் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நாளைக்கு ஆண்டவர் உங்கள் நடுவிலே அற்புதம் செய்வார், செய்ய போகிறார். இன்றைக்கு உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். இது மாத்திரமல்ல, ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இந்த உலகத்தில். அதே யோசுவாவின் புத்தகத்தில் 7ஆம் அதிகாரத்தில் 13வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். எழுந்திரு, நீ ஜனங்களை பரிசுத்தம் பண்ணி சொல்ல வேண்டியது என்னவென்றால், நாளைய தினத்துக்கு உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேலரே, சாபத்தீடானது உங்கள் நடுவே இருக்கிறது. நீங்கள் சாபத்தீடானதை உங்கள் நடுவிலிருந்து விலக்காத வரை நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்தம் நம்முடைய ஜெய ஜீவியத்திற்கும் நெருங்கின தொடர்பு இருக்கிறது. பரிசுத்தத்திற்கும் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுக்கொள்வதற்கும் பரிசுத்தத்திற்கும் ஒரு ஜெயஜீவியம் செய்வதற்கும் இடையிலே உள்ள உறவு இருக்கிறது. நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணி கொண்டால், சாபத்திடானது எதுவும் எனக்குள் இல்லை என்று நாம் தீர்மானித்து கொண்டால், சத்ரு நம்ம முன்னால் நிற்கவே முடியாது. நமக்குள்ளே சாபத்தீடு இருந்தால் நாம் சத்துருக்களுக்கு முன்பாய் நிற்க முடியாது. பவுல் அப்போஸ்தலருக்குள்ளே சாபத்தீடானது எதுவுமே இல்லை. அதனால் அசுத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தை சொல்லி விரட்டினார். ஜனங்கள் சுகமடைந்தார்கள். இதை பார்த்த ஒரு ஆசாரியனுடைய பிள்ளைகள் 7 புதல்வர்கள் ஆண்கள், அவர்களுக்கும் இந்த ஆசை வந்தது. பவுல் சொல்லுகிற அதே இயேசுவின் பெயரை சொல்லுவோம் என்று ஒரு முரட்டா அசுத்தாவி பிடித்த ஒரு மனிதன் மேலே கை வைத்து ஜெபித்தார். அப்போ சொன்னார்கள், பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்திலே உனக்கு ஆணையிடுகிறோம், வெளியே போ என்று சொன்ன பொழுது உள்ளே இருந்த பேய்கள் சொல்லிச்சு, பவுலையும் அறிவேன் இயேசுவையும் அறிவேன், நீ யார் என்று கேட்டு அது 7 பேரையும் அடித்து காயப்படுத்தி விரட்டி விட்டது. சத்துருக்களுக்கு முன்னால் அந்த 7 பேரால் நிற்க முடியலை. காரணம் என்ன? அவர்கள் இன்னும் பரிசுத்த வாழ்வுக்குள் வரல. சாபத்தீடானதோடு வந்தார்கள். அதோடு வந்து நின்று பிசாசை விரட்ட முடியாது, பிசாசுக்கு எதிர்த்து நிற்க முடியாது. ஆண்டவருடைய வேதம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, பரிசுத்தத்தோடு. ஆகவேதான் அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை ஆண்டவரால் வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற எந்த பிரதர் சிஸ்டர் நீங்கள் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் அதிகாலையிலே அதிக மணி நேரம் ஜெபிக்கிறவர்களாக இருப்பார்கள். அந்த ஜெபத்திலே அவர்கள் பண்ணுகிற ஒரே ஒரு காரியம், தங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்வார்கள். காலையிலேயே ஆண்டவருடைய இரத்தத்தினால் தன்னை முழுமையாய் பரிசுத்தப்படுத்தி கொண்டு அந்த நாள் முழுவதும் ஊழியங்களுக்கு போவார்கள். ஊழியம் வெற்றிகரமாயிருக்கும். வியாதியஸ்தர் மேல் தங்கள் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுகமாவார்கள். அசுத்தாவி பிடித்தவர்கள் கூட்டங்களுக்கு வந்தால் நம்முடைய வார்த்தை பேசி கொண்டிருக்கும் பொழுதே அந்த அசுத்த ஆவிகள் ஆட ஆரம்பிக்கும். நம்ம ஜெபிக்கும் பொழுது எல்லாம் விடுதலையாவார்கள். சத்துரு நம் முன்னால் நிற்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் நம்மிடத்தில் ஏதாவது பாவம் இருந்தால் சத்துரு முன்னாடி நாம் நிற்க முடியாது. பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே ஆண்டவரை தரிசிக்கவும், அவருடைய இனிய குரலை கேட்கவும், விசேஷமாய் நம்முடைய வாழ்வு நம்முடைய காரியங்களுக்கு தேவையான அனைத்து அற்புதங்களையும் நாம் பெற்றுக்கொள்ளவும் நம்மை அர்ப்பணிக்கப் போகிறோம். நம்மை அர்ப்பணிக்கப் போகிறோம்.
இந்த மாதம் அவருடைய அற்புதங்களை எதிர்பாருங்கள். ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்து உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து ஆண்டவருடைய திரு இரத்தத்தினால கழுவப்படுங்கள். ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் முழுமையாய் உங்களை அர்ப்பணித்து அவருடைய இரத்தம் முழுமையாய் உங்களை கழுவி சுத்திகரிக்கும் வரை ஜெபத்திலே காத்திருங்கள். இந்த நாள் முழுவதும் சத்துரு உங்களுக்கு முன்பாய் நிற்க முடியாது. இன்றைக்கு பல நேரங்களிலே நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள், வேதனையோடு பேசுகிறீர்கள். என் வாழ்க்கையிலே வெற்றி இல்லை, என் வாழ்க்கையிலே காரிய சித்தி இல்லை, நான் செய்வதெல்லாம் ஆசீர்வாதமாக இல்லை, கடனுக்கு மேல் கடன், பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை, வியாதிக்கு மேல் வியாதி, எப்போதும் ஏதாவது ஒரு பிரச்சனை எங்களை விரட்டி கொண்டே இருக்கிறது, குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் இல்லை என்று ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இந்த முதல் நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிப்போமா? நமக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும் முன்பாக நம்மை முதலாவது அவர் பாதத்திலே அர்ப்பணித்து அவருடைய இரத்தத்தினால் நாம் கழுவப்படுவோமா? இந்த ஜெப நேரத்திலேயே, இந்த மாதத்தின் முதலாம் நாளிலேயே நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நல்லவரும் வல்லவரும் இரக்கம் செய்கிறவருமாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு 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 உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு நன்றி ராஜா. இப்பொழுது எங்களோடு கூட சேர்ந்து ஆங்காங்கே ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் தேவரீர் உம்முடைய கிருபை உள்ள கரங்களினால் தொட்டு அவர்களை சுத்திகரிக்கும்படியாக நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எங்களை உம்முடைய இரத்தத்தினால் சுத்திகரிப்பீராக, பரிசுத்தப்படுத்துவீராக. நீர் சிநேகிக்கிற பரிசுத்தம் உள்ளவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றும். எங்கள் சிந்தனையிலே காணப்படுகிற எல்லா ஆபாசங்களையும் அருவருப்புகளையும் ஆண்டவரே இப்பொழுது எங்களை விட்டு நீர் மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. உம்முடைய பிள்ளைகளை நீர் தொடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீர் சுத்திகரிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தினால நீர் கழுவுகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இப்பொழுதே உம்முடைய அற்புதங்கள் அவர்கள் மேல் வந்து அமரட்டும் அப்பா. இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை பெற்றுக்கொள்ளட்டும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே, இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் தங்களை சுத்திகரித்து கொள்ளவும் பரிசுத்தம் பண்ணி கொள்ளவும் உம்முடைய அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அவர்கள் எதிர்பார்த்து பெற்றுக்கொள்ளவும் அப்பா. இந்த மாதம் அவர்களுக்கு அற்புதத்தின் மாதமாய் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர், யாரோடும் பகையாயிராதபடி ஆண்டவரே யாவரோடு நாங்கள் சமாதானமாய் இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். தேவரீருடைய ஆசீர்வாதங்களினால் அடியார்களுடைய உள்ளமும் இல்லமும் நிறைந்திருக்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை நீர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம். அற்புதங்களை செய்து விட்டதற்காய் உமக்கு கோடி நன்றிகள் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். துதிகன மகிமையை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இந்த மாதத்திற்கான இந்த வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்தத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய வாழ்வை கவனமாய் உங்கள் நடைகளை காத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான காரியங்களை அவர் தந்து உங்களை மகிழ்ச்சியாய் ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.